சிட்டிசன் திரைப்பட பாணியில் பேப்பரில் மட்டும் ஆதி திராவிடர் மக்களுக்கு சாலை வசதி அமைத்துக் கொடுத்த திமுக அரசின் அதிகாரிகள் மற்றும் அமைச்சரின் செயலால் பொதுமக்கள் அதிருப்தி. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அடுத்த சிலட்டூர் பகுதியில் சுமார் முப்பதிற்கும் மேற்பட்ட குடும்பங்களுடன் ஆதி திராவிடர் மக்கள் வசித்து வருகின்றனர். சிரட்டூர் கிராமத்தின் முதன்மை சாலையில் இருந்து இவர்களுடைய பகுதிக்கு கடந்த இருபது வருடங்களுக்கு முன்னதாக டிராவலால் ஆன சாலையை அரசு செய்து கொடுத்துள்ளது. இவ்வாறு போட்டு கொடுக்கப்பட்ட சாலையானது தற்பொழுது முற்றிலும் சேதம் அடைந்து சேரும் சகதியுமாக பயன்படுத்த முடியாத நிலையில் காட்சியளிக்கின்றது. தங்கள் பகுதிக்கு தரமான சாலை வசதியை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று பகுதி மக்கள் கடந்த சில வருடங்களாக திமுக அரசின் அதிகாரிகள் மற்றும் நிர்வாகிகளிடம் பல்வேறு கோரிக்கைகளை வைத்து வருகின்றனர். அதன்படி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டாம் ஆண்டு எம்ஜிஎன்ஆர்இஜிஎஸ் திட்டத்தின்படி சுமார் பதினோரு லட்சம் ரூபாய் அளவில் ஐநூறு மீட்டர் தொலைவில் சாலை அமைக்க உத்தரவு பெறப்பட்டது. ஆதிதிராவிடர் காலனிக்கு சாலை அமைக்க பெறப்பட்ட உத்தரவானது அந்த பகுதியில் சாலை அமைக்காமல் காழ்ப்புணர்ச்சி காரணமாகவே வேறு ஒரு ஜாதியினர் பயன்படுத்தும் விவசாய பகுதிகளுக்கு அந்த சாலை போடப்பட்டுள்ளனர். மேலும் இந்த தகவல் ஆதிதிராவிடர் பகுதி மக்களுக்கு தெரியாமல் இருக்கும் வகையில் உள்ளூர் திமுக பிரமுகர்கள் முதல் அரசு அதிகாரிகள் வரை அனைவரும் ஒன்று சேர்ந்து திட்ட மதிப்பீடு குறித்த விளக்க பாதையை மறைத்து வைத்ததோடு அதன் மூல விவரங்களை எழுதாமல் உள்ளனர். இதனால் சந்தேகமடைந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் தங்கள் பகுதிக்கு கொண்டு வரப்பட்ட சாலையின் மதிப்பு மற்றும் அது வேறொரு இடத்தில் கொண்டு சென்றது குறித்து அறிந்து அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இச்சம்பவம் குறித்து திமுகவின் அரசு அதிகாரிகள் முதல் அந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சரான சிவா வி மெய்யநாதன் உள்ளிட்ட பலரிடமும் விளக்கம் கேட்டு கோரிக்கையாகவும் பல மனுக்களை கொடுத்துள்ளனர். ஆதிதிராவிடர் மக்களின் கேள்விகளுக்கு பதில் அளிக்காமல் மலுப்பலான செயல் செயல்பட்டவர்கள் இந்த சம்பவத்தை மூடி மறைக்கும் விதமாக ஒரு சாலை அமைத்து தருவதாக கூறி அதையும் தற்போது கிடப்பில் போட்டுள்ளனர். சுமார் பதினோரு லட்சம் ரூபாய் மதிப்பில் ஐநூறு மீட்டர் தொலைவில் பெறப்பட்ட தங்கள் பகுதி சாலையை தங்கள் பகுதிக்கு போட்டு விட்டதாக காட்டிவிட்டு வேறு ஒரு பகுதிக்கு போட்டு மற்ற சமுதாய மக்களை திருப்திப்படுத்தும் செயலை சிட்டிசன் திரைப்பட பாணியில் செய்துள்ள திமுக அரசின் அதிகாரிகள் மற்றும் அமைச்சர் குறித்து அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
ஆனால் இன்ன வரைக்கும் போடவே இல்லை. இன்ன வரைக்கும் சேரும் சகதியில் தான் இருக்கிறோம். இந்த பின்னாடி பாருங்கள் எப்படி இருக்கணும், மரம் மட்டை. ஆனால் இதில் வண்டியும் வர முடியாது, ஒன்றும் வர முடியாது, சைக்கிள் கூட வர முடியாது. நடந்து வேணும்னா அப்படி இப்படின்னு தத்தர புத்தன்னு வரலாம். ரோடு வந்து ஆதி திராவிட காலனிக்கு வந்த ரோட்டை அத்துமீறி கொண்டுட்டு வயக்காட்டில் போட்டிருக்காங்க. அது அதிகாரிகள்கிட்ட மனு மூலியமாக நான் கேட்டேன். ஆனால் எந்த ஒரு பதிலும் வரல. ஆர்டிஐயில் போட்டு பார்த்தேன், அதில் வந்த பேப்பரு இந்த இருக்குது. ஆர்டிஐயில் போட்ட வந்தது இந்த ஆதி திராவிடர் நொண்டு கோயில் விட்டு ஆதி திராவிடர் காலனி வரை வந்திருக்கு. ஆனால் இந்த ரோடு எங்கே இருக்குன்னு கேட்டோம்னா ரோடு வயக்காட்டில் இருக்குது. ஆனால் நான் மனு கொடுத்துருக்குறேன், அமைச்சர்கிட்ட முறையிட்டேன், நீங்கள் போங்க உங்களுக்கு நான் வந்து ரோடு நான் அவசியம் போட்டு தர்றேன் அப்படின்னு. ஆனால் இன்றைய வரைக்கும் வரவே இல்லை.
எந்த அமைச்சர்ண்ணே?
அமைச்சர் மெய்யநாதன்
அவர்கிட்ட சொல்லியிருக்கீங்க?
ஆ, அவர்கிட்ட மனு கொடுத்துருக்குறேன்.
சரி.
அவருக்கு கோரிக்கையும் வச்சேன். மனு கொடுத்து வச்சுருக்கிறேன், மனு கோரிக்கையும் கொடுத்துருக்குறேன். ஆனால் இன்று வரைக்கும் வரவே இல்லை.